நான் தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றேன். அதிமுகவை கபலீகரம் பண்ணுவதற்காக தான் பாஜக கூட்டணி அமைத்திருக்கிறது. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் பேச்சில் என்ன தெரியுது பார்த்தீங்களா? நான் என்ன சொல்றேன், இரட்டை இலையில கருக விட்டு தாமரை மலரப்போகுது அப்படின்னு என்னுடைய கருத்து. இன்னைக்கு அவர் என்ன சொல்லிட்டாரு தெரியுமா? இரட்டை இலைக்கு மேல தாமரை மலரும்ன்றார். இது நிச்சயமா நடக்காத விஷயம். இலை எங்க, வாழை இலை எங்க வரும்னு கேட்டா நல்ல தண்ணீர் பாசனக்கூடிய நிலத்துல, நல்ல நிலத்துல தான் வரும். அங்க தாமரை மலராது, தாமரை குளத்தில் மலருது. அதனால இரட்டலை இருக்கிற இடத்துல தாமரை மலராது. இது அடிப்படையான உண்மை. வாழை வாழை இலை எங்க இருக்கும், தாமரை எங்க இருக்கும், ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லாத இடம். அதனால அவங்க நோக்கம் என்ன? அவர் வார்த்தையில கூட இலைக்கு அடியில தாமரை மலரும்னு சொல்லலை. அதுவும் நடக்காது, நடக்க விட மாட்டோம். அதுதான் நான் தொடர்ந்து பேசிட்டு வர்றேன். நீங்க இன்னைக்கு ஒரு கருத்து பத்திரிகையில ஒரு செய்தி வந்திருக்கு. நான் edappadi palaniswami கவனத்துக்கு கொண்டு வர்றேன். அதாவது மும்பையை பொறுத்தளவில் பால் தாக்கரேயுடைய கட்சி மிகப்பெரிய வலிமைமிக்க கட்சியாக மராட்டிய மக்களுக்கு, மராட்டிய மண்ணின் மைந்தர்களுக்கான ஒரு இயக்கமா இருந்துச்சு. நீங்க அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பால் தாக்கரே கட்சியை இருக்கக்கூடிய இளைய சகோதரின் மகனான ராஜ் தாக்கரே ரெண்டாயிரத்தி ஆறுல சிவசேனா கட்சியிலிருந்து வெளியேறினார். கட்சியில் உத்த உத்தவ் தாக்கரேக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டதால் எதிர்ப்பு தெரிவித்து வெளியேறி அவர் எம்என்எஸ் எனப்படும் மகாராஷ்டிர நவ நிர்மான் சேனா என்ற கட்சியை துவக்கியிருக்காரு. இப்ப நேற்று ரெண்டு பேரும் மகாராஷ்டிரால ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. பொது பிரச்சனைகளுடன் ஒப்பிட்டால் எங்களுக்கு இடையே உள்ள சச்சரவுகள், மோதல்கள் மிகவும் சாதாரணமானவை. எங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை விட மகாராஷ்டிராவின் நலன் மிகப்பெரியது. மராத்தியர்கள் என்ற அடையாளத்துக்கு பாதிப்பு ஏற்பட விடமாட்டோம். தேவைப்பட்டால் ஈகோவை விட்டு உத்தவ் தாக்கரேவுடன் இணைந்து செயல்பட தயாராக உள்ளேன் ராஜ் தாக்கரே கூறியிருக்கார். தேவைப்பட்டால் ஈகோவை விட்டு. இப்ப இந்த இடத்துல தான் நான் சொல்லிட்டே வர்றேன். தமிழ்நாட்டில் வந்து திராவிட இயக்கம் வலிமையான இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கி வைத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு வலிமையா தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் திராவிட இயக்கங்களை ஒழிக்க வேண்டும். ஏன் திராவிட இயக்கத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறான் ஆர் எஸ் எஸ்? திராவிட இயக்க சித்தாந்தம் மனிதனை மனிதனாக்கியிருக்கு. கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக நீதி, சமூக மாற்றம்.
மராட்டியர்கள் அப்படின்ற மாதிரி நம்முடைய திராவிடர்கள் தமிழர்கள் என்பதை நிலைநிறுத்தியிருக்கிறோம். அப்ப அவன் என்ன நினைக்கிறான், திராவிட கருத்தியல் ஆர் எஸ் எஸ் எதிரானது, மனிதனை மனிதனா மதிக்கக்கூடிய கருத்து திராவிட கருத்தியல். இந்த திராவிட கருத்தியலை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது புரட்சி தலைவர் அம்மா மறைவுக்கு பின்பாக அண்ணா திமுக என்ற மிகப்பெரிய திராவிட இயக்கத்தை அழித்து விட்டு அப்புறம் திமுகவை அழிப்போம். அவங்க நோக்கம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தான் ஆட்சிக்கு வரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா திமுகவை அழிக்கணும். இதை பலமுறை சொல்லிட்டேன். நான் sasikala கவனத்துக்கு, எடப்பாடி கவனத்துக்கு, ops கவனத்துக்கு, டிடிவி கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, தொண்டர்கள் கவனத்துக்கு தான் முக்கியமாக கொண்டு வரேன். அதான் தொடர்ச்சியா பேசுறேன். திராவிட கருத்தியலை அழிப்பதற்கு பாஜக தமிழ் மண்ணில் இன்றைக்கு அதிமுகவை வலுக்கட்டாயமாக கூட்டுச்சது. நீங்க ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். நான் உண்மையை பேசி பழக்கப்பட்டவன், உண்மைக்காக எந்த சர்வபரி தியாகத்துக்கும் தயாரானவன், எவ்வளவு பெரிய இழப்பையும் சந்தித்தவன் நான். நானா நன்றி உணர்ச்சியோட இன்னைக்கு அதிமுக இருக்கணும் ஏன் சொல்றேன்னு கேட்டா, நான் மந்திரி ஆகல, சட்டமன்ற உறுப்பினர் ஆகல, திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றும் போது நீதிக்காக குரல் கொடுத்தேன். இல்லாட்டி அமைதியா இருந்தா நான் மூணு தடவை அமைச்சர். மதுரை மாவட்டத்தில் அம்மா மதுரையில லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில என்னை சொன்னாங்க.
உங்களுடைய சகோதரர் மதுரை மண்ணின் மைந்தர் பசும்பொன் பாண்டியன்.
அவங்க சொல்லும் போது மண்ணின் மைந்தன் அருமை சோழர் பசும்பொன் பாண்டியன் சொன்ன அந்த ஒரு நன்றி கடனுக்காக நான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டாவது, திராவிட கருத்தியல வளர்ந்தவன், கலைஞரின் எழுத்தை படித்து பெரியார் அண்ணா சிந்தனையிலே வளர்த்தனால நான் அந்த திராவிட கருத்தியல் தமிழ்நாட்டில் அழிஞ்சிடக்கூடாது. வேற எங்களுக்கு உள்நோக்கம் இல்லை, எங்களுக்கு வேற நோக்கம் இல்லை. திராவிட கருத்தியல் ஒரே அடிப்படையில் பேசுறேன், வேற எந்த தவறான நோக்கம் இல்லை. அதிமுகவை மீட்க வேண்டும் என்ற உயரிய சிந்தனையோடு பேசுறேன். ஆக எந்த தியாகம் நான் செய்ய தயார் அடிப்படையில் தான் அதிமுக தொடருக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், தொடர்ந்து கொடுப்பேன். பாஜக கூட்டணியில் எடப்பாடி தலைமை அல்ல அணி டெபாசிட் எடுக்கிற வரைக்கும் விட மாட்டேன். உங்க துரோகத்தை தோல் எடுத்து காட்டுவேன், விடவே மாட்டேன். இன்னைக்கு நிலைமை என்ன? நான் ஒரு கருத்தை சொல்ல வரேன் தொண்டர்களுக்கு. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் திராவிட இயக்கத்தின் பரிணாம வளர்ச்சின்னு சொன்னாங்க. அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடுக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் ஆசிரியர் வீரமணி ஆலோசனை ஏற்று நமக்கு பெற்று தந்தாங்க. இதெல்லாம் இருக்கட்டும். எல்லாத்தையும் மீறி உச்ச நீதிமன்றம் அவருக்கு தீர்ப்பு வழங்காமல் sasikala ஏ டூவா இருந்த வழக்கில், அம்மா அவர்கள் ஏ ஒன்னா இருந்த வழக்கில் அந்த தீர்ப்பை பல ஆண்டு காலமாக நிறுத்தி வைத்திருந்தது. நான் தொண்டர்கள் கவனத்துக்கு, தமிழ்நாட்டு மக்கள் கவனத்துக்கு, தமிழ் சகோதரர்கள் கவனத்திற்கு, மானம் சுயமரியாதையுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றேன். ஆனால் அம்மா அவர்கள் அந்த வழக்கு தீர்ப்பு வரவே இல்லை. அம்மா இருக்கிற காலம் வரைக்கும் வராதற்கு காரணம் அவர் ஒரு பிராமின், இதை தவிர ஒண்ணுமே இல்லை. ஆர் எஸ் எஸ் கும்பல், பாஜக கும்பல் தீர்ப்பு வரவிடாமல் தடுத்தது. ஆனால் அம்மா அவர்கள் மரணமடைந்ததற்கு பின்பாக sasikala அவர்களை முதலமைச்சராக கூவத்தூர்ல அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஏகமனதாக காலில் விழுந்து நீங்க தான் பொதுச் செயலாளர் வரணும், நீங்க தான் முதலமைச்சராக வரணும்னு சொன்னதுக்கு பின்னாடி கவர்னர் தமிழ்நாட்டுக்கே வரல. வராம இருந்தோடு மட்டுமல்ல, ஆர் எஸ் எஸ் பாஜக சதியால் சில முக்குலத்தோர் சமுதாயம் மீசையும் தாடி வச்சுக்கிட்டு நாங்க பாஜகவை ஆதரிப்போம், எங்களுக்கு மோடி எங்க டேடின்னு இருக்காங்க களவாணிப்பில். ஆர் எஸ் எஸ் பாஜக சதி என்ன நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? அதிமுக என்ற மிகப்பெரிய கட்சி ஒரு முக்குலத்தோர் கைக்கு போய்க்கூடாது, முக்குலத்தோர்லயே குறிப்பாக கள்ளர் கைக்கு போய்விடக்கூடாது. இது ஆர் எஸ் எஸ் திட்டம் இல்லைன்னு சொல்ல சொல்லி பார்ப்போம். பாஜக காரன அம்மா மீது இருந்த வழக்கை sasikala மீது இருந்தது. அம்மா இருக்கிற காலம் வரை தீர்ப்பு வரவில்லை, தடுக்கப்பட்டது ஆர் எஸ் எஸ் ஆல், பிராமண வளையத்தால், பார்ப்பன வளையத்தால் அவரை பிராமணன் என்று பார்த்தார்கள். அதனால வழக்கு இருக்கும்போது கூட சட்ட அமைச்சரே வந்து அம்மாவை வீட்டில் வந்து பார்த்துட்டு போனார், மோடியை பார்த்துட்டு போனார். ஆனால் ஒரு முறை கவர்னர் பதவி கவர்னர் பதவி இருந்த பாத்திமா பீவி என்பவர் அம்மா அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி பிரமாணமே பண்ணி வைத்தார். இதெல்லாம் ஆர் எஸ் எஸ் பாஜக பின்புலமா நடந்த சதி. கவர்னர் வராமையே உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வாசித்து குற்றவாளி என்று sasikalaவை சிறைக்கு அனுப்பியது ஆர் எஸ் எஸ் பாஜக. மானவ ரோசமுள்ள அதிமுக தொண்டன் சிந்தித்து பாருங்கள். அன்னைக்கு அவங்க முதலமைச்சராகவும் பொதுச்செயலாளர் இருந்ததா அன்னைக்கு அதிமுக சிதறிட்டு போயிருக்குமா, உடைந்திருக்குமா? இதை விட மிகப்பெரிய சதி நடந்துச்சு. அந்த சதியை உடைச்சு சொல்றேன். ஓபிஎஸ் இல்லைன்னு சொல்லுங்க, இல்ல சின்னம்மா இல்லைன்னுங்க, இல்ல எடப்பாடி இல்லைங்க, ஆடிட்டர் குருமூர்த்தி இல்லைன்னு மறுத்து பேச பார்ப்போம். நான் ஒரு சதியை உடைச்சே சொல்றேன். ஓபிஎஸ் துணிவில்லாதவர், கொஞ்சம் நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறாள் தான். ஆனால் ஆடிட்டர் குருமூர்த்தி ஓபிஎஸ் அழைத்து அவர் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து விட்டு வந்த உடனேயே வீட்டில் அமைதியாக இருந்தவரை அழைத்து டெல்லி பாஜகவுடைய வேலை, நாக்பூர் ஆர் எஸ் எஸ் உடைய வேலை ஆடிட்டர் குருமூர்த்தி பார்த்தா சகுனி வேலையை.
ops நீங்க போய் புரட்சி தலைவர் அம்மாவுடைய நினைவகத்தில் உட்கார்ந்து தியானம் உட்கார்றீங்க. உட்கார்ந்துட்டு அம்மாவுடைய மரணத்துக்கு காரணம் sasikala தான் சொல்லிட்டு வந்துடணும். ஏண்டா நிரந்தரமா இந்த கொலை பழியை ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தின் மீது பழியை சுமத்தி விட்டால் என்றைக்கும் முக்குலத்தோர் சமுதாயத்தை மக்கள் நம்ப மாட்டார்கள் என்ற சதி திட்டத்தோடு அரங்கேற்றப்பட்டது ஆடிட்டர் குருமூர்த்தி. முக்குலத்தோர் சமுதாயம் விழிப்போடு இருக்கணும். இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக தமிழ்நாட்டுக்கு வந்தா முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு நன்மை செய்யுமா? நயினார் நாகேந்திரனை காமித்து இன்னைக்கு ஏமாத்துறதுக்காக நீங்க நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் வைங்க. நயினார் நாகேந்திரன் பெரிய முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு பெரிய ஒன்றும் பெரிய அவங்க குடும்பம் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு போராடின குடும்பம் கிடையாது, நாளைக்கு போராட போற குடும்பம் கிடையாது. நான் நயினார் நாகேந்திரனை கேட்கிறேன், இப்ப பன்னிரெண்டு வருஷமா ஆச்சு பாஜக ஆட்சிக்கு வந்து, நீங்க நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் சமுதாயம் போட்டிருக்காங்கல்ல, ஒரே ஒரு கேள்வி, மதுரை மதுரையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பேரை ஒரு நாள் வைக்க முடியுமா? நான் அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் இன்னும் பாஜகவை நம்பிக்கிட்டு இருக்கிற ஏமாளிகளை, முட்டாள்களை, சுயநலவாதிகளை கேட்கிறேன். முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆச்சு, ஒரு பிரமலை கள்ளர் இதுவரைக்கும் உயர் நீதிமன்ற நீதிபதியாக வந்திருக்கானா? நயினார் வாங்கி தர முடியுமா? அவங்க என்ன நினைக்கிறாங்க? சாதிகளாக தமிழகத்தை பிரிக்கிறாங்க. பிரித்தனுடைய விளைவுதான் ஆர் எஸ் எஸ் உடைய சதி. முக்குலத்தோர்ல மிகப்பெரிய சமூகம் கள்ளர், அதை பிரிஞ்சிருப்பாங்க. தஞ்சாவூர் கள்ளர், ஈச நாட்டு கள்ளர், பிரமலை கள்ளர், அம்பலகார கள்ளர், பல கள்ளர் இருக்கு. ஆனா கள்ளர் அவங்க கைக்கு இந்த கட்சி அதிமுக போயிட்டா கட்சியை மீண்டும் வலிமையான ஒரு திராவிட இயக்கமாக இருக்கும். அவங்க கணவர் நடராஜன் மொழி போராட்டத்தில் கலந்துகிட்டவர், அடிப்படை உணர்வாளவர். இன்னைக்கு முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் தஞ்சாவூர்ல இருக்குன்னா நடராஜன் அடிப்படையான காரணம், அந்த உணர்வுல வளர்ந்தவர். அதனாலதான் அடிப்படையிலேயே அவங்க வந்து இப்ப நாங்க sasikala மேல ஏன் சொல்றோம்னா, நீங்க தொண்டர்களை சந்தித்து நாட்டு மக்களுக்கு எழுபத்தஞ்சு நாள் அப்போலோ மருத்துவமனை என்ன நடந்த விளக்கத்தை நீங்க கொடுங்கன்னு நாங்க சொல்றோம். ஆனா இந்த சந்தேகத்தையே பத்த வைத்தது ஆர் எஸ் எஸ் மோடி கூட்டம், சனாதன கூட்டம், பாஜக கூட்டம், பாசிச கூட்டம் இல்லையா? மறுக்க முடியுமா? நீங்க நீங்க எப்படி edappadi palaniswami கூட கூட்டு வைத்துக் கொண்டு மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குன்னு சொல்றீங்களே, ஏற்றுக்கொள்ள முடியுமா?
ஆனால் நல்ல முடிவு எடுக்கணும், விரைந்து எடுக்கணும். நாசகார சக்தி பாஜக. அண்ணா திமுகவை அழிப்பதற்கு காரணம் திராவிட கருத்திலே அழிப்பதற்காக. அடுத்து திமுக, திமுக நெருங்க முடியாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் பெரியாரின் வழியில், அண்ணாவின் வழியில், சொல்ல வேண்டுமென்றால் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி டாக்டர் கலைஞர் வழியில் இன்னைக்கு திராவிட கருத்தியலை வேகமாக இந்தியா முழுவதும் சென்று கொண்டிருக்கிறார். நாங்க திமுகவை ஆதரிக்கணும்னு சொல்லணும்னா திராவிட கருத்தியலுக்கு எதிராக ஆர் எஸ் எஸ் செயல்படுது. இங்க சமுதாயத்தை பிரிக்கிறான், கவுண்டரை தனியா பிரிக்கிறான், வன்னியரை தனியா பிரிக்கிறான், பட்டியல் சாதி மக்களை பிரிக்கிறான். அதுல முதல் அடி வாங்கினது முக்குலத்தோர் சமூகத்தை அடிக்கிறான். ஏன் எடப்பாடி தொடர்ந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை புறக்கணிக்கிறாரு? ஏன் அடிக்கிறாரு? பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் முக்குலத்தோர் மக்களுக்கு எதிராக கொண்டு வந்து, நான் கூட சொன்னேன், வன்னியர் எங்களுக்கு அந்நியர் இல்லை, எங்க ரத்தம். எனக்கு அனைத்து சமூகமும் சமநிலை அடைய வேண்டும். எனக்கு மேலே எவனும் இல்லை, எனக்கு கீழே எவனும் இல்லை, அனைவரும் சமம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அறிவித்திருக்க வேண்டும். இது ஆர் எஸ் எஸ் திட்டம். சாதி கூட அடிச்சு மல்லு கட்டுங்க, உருளுங்க. அதனாலதான் இப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, edappadi palaniswami பணத்தை கையில வைத்துக் கொண்டு கோடி கோடியான கொள்ளையடித்த பணத்தை தாராளமா புழங்குறார். புழங்குறதுனாலதான் அதிமுக பொதுக்குழுவை கூட்டி உறுப்பினர்களுக்கெல்லாம் பணத்தை லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக வாரி இறைத்து பொதுச்செயலாளர் இருக்கார். அவர் என்ன சொல்றாரு? ஏன் கட்சி நீங்க யார் கேட்கன்னு கேட்கிறாரு. நிரந்தர பொதுச்செயலாளர் நீயே. நான் கேட்கிறேன், நீ யார் நிரந்தர பொதுச்செயலாளரா? காசு கொடுத்து பொதுக்குழு உறுப்பினராக இருக்க. sasikala அவர்களும் டிடி அவர்களும் ops அவர்களும் பணத்தை வெளியே எடுக்கல, அல்லது மத்திய சர்க்கார் ஒன்றிய அரசு பணத்தை எடுக்க விடாம தடை செய்தான்னு தெரியல, லாக் பண்றான்னு தெரியல. உன்னைய தாராளமா செலவு பண்ண விடுறான், மூணு பேரும் லாக் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். இதே பணத்தை இந்த நீ கொடுத்துதானே பொதுச்செயலாளர் நிரந்தர பொதுச்செயலாளர் எழுதி கொடுத்துருக்கானா? இல்ல இல்ல. இதே பணத்தை sasikalaவும் ops டிடிவியும் மக்களுக்கு, தொண்டர்களுக்கு, பொதுக்குழு உறுப்பினருக்கு, நிர்வாகிகளுக்கு, மாவட்ட செயலாளருக்கு கொடுத்தா நீ பொதுச் செயலாளர் பதவியில் உட்கார முடியுமா? ஏன் கட்சின்னு சொல்ற, உன் கட்சி அது? யார் கட்சி? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியின் போது வழக்குகள் பாய்ந்தது அம்மா மீது. அந்த சோதனையான காலகட்டத்தில் எல்லாம் sasikala குடும்பம் தான் நின்றுச்சு.
குடும்பம் தானே வலுவா நின்றாங்க. டிடிவியா இருக்கட்டும், மகாதனா இருக்கட்டும், டாக்டரா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், நீ எங்க போனீங்க அப்பெல்லாம்? ஆனா இந்த முக்குலத்தோர் சமூகத்தை பாஜக திட்டமிட்டு அழிக்குது. அதான் கொலைப்பழியவே சுமத்திரு. இனிமே அவங்க வெளியே வரக்கூடாது அரசியல்ல. sasikala சோழியை முடிச்சிடணும். முக்குலத்தோர் யாருமே இனிமே அரசியல்ல தலையெடுக்க கூடாது. எப்படி சனாதிபதி திருமுவை காமிச்சு முர்முவை காமிச்சுக்கிட்டு அவங்கள புதிய நாடாளுமன்ற கட்டடத்துக்கு கூட கூப்பிட மாட்டேன்றான். விதவைன்றான், பழங்குடின்றான், பட்டியல் சாதின்றான். அது மாதிரி முக்குலத்தோர் அன்டச்சபிலிட்டி. ஆனா அவன் வாரியர் கம்யூனிட்டி, பூர்வீக குடி வந்துருச்சுவான். அதிகாரமிக்க பதவி அவனுக்கு போயிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இதை முக்குலத்தோர் சமூகம் முத்துராமலிங்க தேவருடைய படத்தை போட்டு பாஜக ஏமாத்த பார்க்கிறான். அவருடைய கா அவருடைய காவி, அவருடைய அவர் காவியுடைய அணியல, ஆனா அவருடைய பட்டையை போட்டுக்கிட்டு அவர் பிஜேபி கார ஏமாத்த பார்க்கிறான்ற முக்குலத்தோர் தெரிஞ்சுக்கிறங்க. ஆர் எஸ் எஸ் சதியால் தான் முதலமைச்சர் ஆக முடியவில்லை. sasikala பகிரங்கமா குற்றம் சொல்றேன். இன்றைக்கு edappadi palaniswami இன்னும் ரெண்டு நாள்ல விருந்து வைக்க போறாரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு. அதிமுக சட்டமன்ற ஒரு உறுப்பினருக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுக்க போறதாக செய்தி. இப்படி பணங்களை வாரி இறைத்து அதிமுகவை நிலைநிறுத்த நினைக்கிறாயே, இதே பணம் மூலமாக அதிமுகவிலிருந்து உன்னை கவிழ்க்க முடியாதா? பொதுச்செயலாளர் இறக்க முடியாதா? இறக்க முடியாத அளவுக்கு வல்லவனா? இன்னைக்கு கை கோர்த்திருக்காங்க மராட்டியத்துல ராஜீவ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் அண்ணன் தம்பிகள். அது மாதிரி edappadi palaniswami sasikala காலில் விழுந்து ஊர்ந்து போய் அவங்க குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நீ காலில் விழுந்து பதவி வாங்கினாலும் தானே உனக்கு என்ன வெக்கம், மானம், சூடு, சொரணை இருக்கு? நான் இன்னொருத்த காலில் புதுசா அமித்ஷா காலில் விழுகிறதுக்கு அவங்க காலில் விழுந்துட்டு போயிருக்கலாமே. ops காலில் விழுகலையா நீ? டிடிவி காலில் விழுகலையா? என்ன தன்மானம் மிக்கவன்? நாங்க பேசுறது இந்த இந்த அதிமுக கட்சியை அழிக்க பார்க்கிறான், திராவிட கருத்தில் அழிக்க பார்க்கிறான், விடவே மாட்டோம். அதுல உள்ளார்ந்து மிகப்பெரிய முக்குலத்தோர் சமுதாயத்தை அழிப்பதற்கு edappadi palaniswami R S S பாஜக திட்டமிட்டு சதி செய்கிறார். அந்த சதியை உடைத்து பேசியிருக்கேன். நாட்டு மக்களும் அதிமுக தொண்டர்களும் திராவிட கருத்திலே காப்பதற்கு ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபடவில்லை என்று சொன்னால், பாஜக தடுக்கிறது என்று சொன்னால் அதிமுகவை மீட்போம் விரைவில்.